Welcome to my channel. இன்றைக்கி PachaiPayaru suviyam எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு டம்ளர் PachaiPayaru எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கோம். இதை இப்போ பாகு காய்ச்ச போகிறோம். வெள்ளைப்பாகு இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. இதில் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்க வச்ச வெள்ளைப்பாகை வேக வச்ச பச்சை பயிறு கூட சேர்த்து ஆட் பண்ணுறோம். தேவையான அளவு ஆட் பண்ணிக்க வேண்டியதான், கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பச்சை பயிரோட வெள்ளைப்பாகும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அது கொஞ்சம் இறுக்கமாக வரும். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிடாம. இது கூட ஒரு கப்பு தேங்காய் துருவல் சேர்த்து வேக வச்ச பச்சை பயிரோட கலந்துக்கணும். இது கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்மளோட PachaiPayaru suviyam ரெடி ஆயிடுச்சு. இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்தோம்னா நல்லா கெட்டியாயிரும்.